ஆசாரிய முறைமை தேவனால் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்டது. தேவன் லேவி கோத்திரத்தை ஆசாரிய ஊழியம் செய்யும்படி தெரிந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து மகா பிரதான ஆசாரியர். லேவியின் புத்திரர்கள் வழியாக வந்த ஆசாரியத்துவத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசாரியத்துவம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் ஆசாரியத்துவமாகிய மெல்கிசேதேக்கு முறையின் ஆசாரியத்துவம் மிகவும் மேன்மையானது.
இன்றைய அனுதின தியானம். இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். எபிரேயர் ஏழு ஒன்று. இங்கு மெல்கிசேதேக்கு முறைமையிலான ஆசாரியத்துவம் குறித்து குறிப்பிடுகிறார். ஆசாரிய முறைமை தேவனால் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்டது. தேவன் லேவி கோத்திரத்தை ஆசாரிய ஊழியம் செய்யும்படி கட்டளையிட்டார். அவர்களை தவிர வேறு யாரும் ஆசாரிய ஊழியம் செய்ய முடியாது. மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. எபிரேயர் ஐந்து நான்கு. இயேசு கிறிஸ்து மகா பிரதான ஆசாரியர். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். எபிரேயர் நான்கு பதினான்கு. இங்கு லேவியின் புத்திரர்கள் வழியாக வந்த ஆசாரியத்துவத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசாரியத்துவம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் ஆசாரியத்துவமாகிய மெல்கிசேதேக்கு முறையின் ஆசாரியத்துவம் மிகவும் மேன்மையானது. இந்த மெல்கிசேதேக்கு யார்? இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தார். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவர் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தார். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்புக் கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிராம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். ஆதியாகமம் பதினான்கு பதினெட்டு முதல் இருபது வரை. தேவனை தவிர ஆபிரகாமை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒருவர் யார் இருக்க முடியும்? தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாமை இந்த மெல்கிசேதேக்கு ஆசீர்வதிக்கிறார். இந்த மெல்கிசேதேக்கு உன்னதமான தேவனுடைய ஆசாரியன். கிபி எழுபதில் எருசலேம் தேவாலயம் முற்றிலும் அழிக்கப்பட்ட பின் இஸ்ரவேல் ஜனங்களின் லேவியின் ஆசாரியத்துவம் இப்பொழுது இல்லை. மெல்கிசேதேக்கு முறையின்படி வந்த பிரதான ஆசாரியனாகிய இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறவர். நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார். மனம் மாறாமலும் இருப்பார். சங்கீதம் நூற்று பத்து நான்கு. இந்த மெல்கிசேதேக்கு ஆசாரியத்துவத்திற்கு முடிவு இல்லை. லேவியின் ஆசாரியத்துவத்தின் ஆசாரியர்கள் எப்படி தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தர்களாக இருந்தார்களோ அதுபோல நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே.
எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஐந்து முதல் ஆறு வரை. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். எபிரேயர் மூன்று ஒன்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.